Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம மஞ்சள் பூசணிக்காவை வச்சு நல்ல ஒரு அருமையான ஹெல்த்தியான ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க பெரியவங்க நிறைய பேர் இந்த மஞ்சள் பூசணி பிடிக்காது. இந்த மாதிரி செய்து கொடுங்க, யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் இட்லி தட்டை வச்சுட்டு முந்நூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணி எடுத்து அது மேலே உள்ள தோலையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே உள்ள விதைகளையும் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். இது நீர் காயின்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ மூடி வச்சுருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகுது. நீங்கள் ஒரு டூத் பிக்கோ இல்லை கத்தியோ விட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா சாஃப்டாக இறங்கி போகுது. நல்லாவே பூசணிக்காய் வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுருந்த மஞ்சள் பூசணியை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஸ்மேஷரோ இல்லை ஒரு இந்த மாதிரி ஸ்பூனோ கரண்டியோ வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் இதை மிக்சியில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் மசிச்சு விட்டேன். பாருங்க, நல்லா வெந்திருக்கிறதால சாஃப்டாகவே மசிக்க வந்துடுச்சு. இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் மசிச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு, அது கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இல்லை மஞ்சள் பூசணியில் இனிப்பு இருக்கும், காரம் அவ்வளோவா தெரியாது. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கொஞ்சமாக உலர்ந்த வெந்தயக்கீரை கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கைகளை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த மஞ்சள் பூசணியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். முதல்ல நான் ஒரு கப் மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ரெண்டாவது கப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த மாவு பூசணிக்காவில் இருக்கிற ஈரம் எந்த அளவுக்கு மாவு பிடிக்குமோ அது வரைக்கும் சேர்த்துக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மாவு சரியாக இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கல. அந்த ரெண்டு கப் மாவுக்கு அந்த பூசணி கரெக்டாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா மாவு சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் எந்த சைஸ்க்கு சப்பாத்தி செய்ய போகிறீங்களோ அந்த சைஸுக்கு நீங்கள் மாவை டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் இந்த சைஸ்க்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ சப்பாத்தி உருட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இண்டாலியம் சப்பாத்தி உருட்டுற மனை வச்சுருக்கேன். இந்த சப்பாத்தி மனை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இடி உரல், இண்டாலியம் தோசைக்கல், இண்டாலியம் கடாய் எல்லாமே நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தி மாவை உருட்டி எடுத்துக்கலாம். இங்கே சப்பாத்தி உருட்டும் போது ரொம்ப மொத்தமாக உருட்டிடாமல் கொஞ்சம் ரொம்ப மெலுசாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக சப்பாத்தி உருட்டும் பாருங்கள், அந்த பதத்துக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்தா நான் இந்த மொத்தத்துக்கு எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நமக்கு சப்பாத்தி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சப்பாத்தி சுட்டு எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் தோசைகள் போட்டு வச்சுருக்கேன். அதுவுமே நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா சப்பாத்தியை வச்சுட்டு அப்படியே போட்டுடாதீங்க. ஒரு பக்கம் வெந்து வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு வேக விட்டிங்கன்னா சப்பாத்தி நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம மஞ்சள் பூசணி சேர்த்துக்கிறதால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். மூணு விரலால் பிக்கிற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சத்துக்கு ஒரு முறை திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு பாருங்க. நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு மேலே லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியா இருந்துச்சுன்னா நெய் தடவிட்டு கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தா அருமையாக நல்லா கோல்டன் கலரை செவந்து வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி மீதம் உள்ளதையும் சுட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் சாஃப்டான இந்த மஞ்சள் பூசணி சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட சிம்பிளாக ரைத்தா இல்லை ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.